வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். ஆமாம், நேற்று வீடியோவில் kallakurichi பற்றி பேசினோம். இன்னைக்கு வந்து என்ன தகவல் அப்படின்னா, admk ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தான் நேற்று வைரலாக போயிட்டு இருந்தது. அது என்னங்கிறதுனா, av Raju அப்படின்னு சேலம் மாவட்ட ஒன்றிய செயலாளராக இருந்தவர் இப்போ அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா, அவர் வந்து கட்சியில் இருக்க இன்னொரு எம்எல்ஏவாக இருந்த vengatachalam அவரை பற்றி தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலேயும் அவதூறுகளை, அவதூறுன்னு சொன்னாலா அவர் ஆதாரத்தோட சொல்றாரான்றது அதுக்கு ஆதாரம் வெளியே கொடுத்தாதான் தெரிய வரும். இப்போதைக்கு அவர் சொல்றது ஊழல் சேர்த்தாரு, அதிகமாக சொத்து சேர்த்தாரு, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளெல்லாம் சொன்னனால கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கினாங்க. ஸோ நீக்கினதுக்கு அப்புறம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் உச்சபட்சத்தை தொடுற மாதிரி எல்லா அசிங்கங்களையும் வெளியே கொண்டு வர்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து உள்ளே இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரியும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரியும் பேசுறது அரசியலில் சகஜம்தான். ஆனால் இவர் ஒரு படி மேலே போய் ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறினதோடு நிற்காம, அந்த koovathurல நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த koovathurல நடந்த சம்பவங்கள் இருக்கு. அந்த koovathurல நடந்த சம்பவங்களை ஒட்டி நடந்த சில நிகழ்வுகளையும் அவர் வந்து மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. அதாவது இவங்க வந்து எனக்கு வந்து ஒரு நடிகை பேரை சொல்லி அவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும், இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அதை பேசி இன்னொரு நடிகராக இருக்கக்கூடிய எம்எல்ஏவாகவும் முன்னாள் எம்எல்ஏவாகவும் இருந்தக்கூடிய ஒருத்தர் வந்து நடிகர் அவர் வந்து தான் கூட்டிகிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நடிகை யாருங்கிறதும் உங்களுக்கு தெரியும், அந்த கூட்டிகிட்டு வந்த நடிகர் யாருன்னு அவர் சொன்னாருங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதனால அவர் பேரை நாங்கள் மென்ஷன் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் இல்லை. நடிகை அந்த குறிப்பிட்ட நடிகை மட்டும் இல்லாமல் இன்னும் சின்னத்திரை நடிகைகளும் வேற பல நடிகைகளும் அவர் கூட்டிகிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர்கிட்ட ஆதாரம் இருக்குதான்னு கேட்டால் அவர் போகிற போக்கில் சொல்லிட்டு போன மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து ஒரு பெண் நடிகை அவங்க வந்து அவங்க மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது அதுக்கு தகுந்த ஆதாரம் இருக்கணும். அந்த மாதிரி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வச்சாக்கா, ஏற்கனவே மன்சூர் அலிகான் வந்து trisha பற்றி ஒரு அசிங்கமாக பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை கிளம்பிச்சு. பலதரப்பட்ட மக்களும் கண்டனம் தெரிவித்த நிலையில அதை வந்து அவர் மன்னிப்பு கேட்டார். அவங்களும் மன்னிக்கிறது தெய்வத்தன்மைன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை அதோட முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நடக்கிற விஷயத்துக்கு வந்து யாராவது கண்டனம் தெரிவிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேரன் டைரக்டர் நடிகருமான சேரன் வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் நடிகர் சங்க தலைவருக்கு விஷாலும் கார்த்தியும் வந்து வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நடிகை trishaவும் தாங்கள் கண்டனத்தை கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. மன்சூர் அலிகானும் இந்த மாதிரி trisha குறித்த கருத்துக்கு எதிராக அவங்களும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இப்போ நடக்கிற நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆதாரத்தோட பேசினாரா இல்லை ஆதாரம் இல்லாமல் போகிற போக்கில் அள்ளி தெளிச்சுட்டு போயிட்டாரா அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க நடிகைங்கிறனால என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிறது வந்து பேசிட்டு பேசிட்டு மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஏன்னா இதுக்கு ஆதாரம் இருக்குமான்னு பார்த்தா இப்போ koovathurல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேர் கூடியிருக்க இடத்துக்கு ஒரு நடிகை, அதுவும் பிரபலமான ஒரு நடிகை, முன்னணி நடிகை, அவங்கள வந்து கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. அவங்களும் வர்றதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அவங்க ஒன்று இது வந்து அவதூறு அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சனால இது அப்படியே இருப்போம். இப்போ இவர் என்ன சொல்றாரு, ராஜு என்ன சொல்றாரு, av Raju என்ன சொல்றாரு அப்படின்னு தான் முக்கியம். இப்போ அவர் வந்து நேற்று வந்து ஆதாரம் இல்லாமல் பே பேசின மாதிரி தான் அவர் பதிவு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட ஆதாரம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் அவர் ஏற்கனவே குறிப்பிட்ட வீடியோவில் பேசும்போது அந்த நடிகை பேரை குறிப்பிட்டு சொல்லும்போது நிருபர் கேட்ட கேள்விக்கு அது உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்டதுக்கு நான் என்ன ரூம்குள்ளேயா போய் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ ரூம்குள்ளே போய் பார்க்க முடியாட்டாலும் அவங்க வரும்போது அட்லீஸ்ட் வர்றது போகிறதையாவது வீடியோவாவது எடுத்து அந்த ஆதாரத்தையாவது கொடுத்துருக்கலாம். அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நேற்று வந்து அவர் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுருக்கு. அதாவது நான் சொன்ன கருத்து வந்து திரிச்சு புரிந்து கொள்ளப்பட்டது, நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை, வேற ஒருத்தர் சொன்னதாக அதுதான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி மலுப்பலா ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. வழக்கமாக எல்லாம் சொல்றது தான், நம்ம சொல்ல கருத்துக்கள் திரித்து வெளியிடப்பட்டது அப்படிங்கிற வார்த்தை வந்து வழக்கமாக மறுப்பு அறிக்கையிலையும் மன்னிப்பு கேட்குற விஷயத்துலையும் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை தான் இவரு பண்ணி தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு போட்டுருக்காரு. ஆனால் அந்த வீடியோவை கேட்டு கேட்ட வரைக்கும் பார்த்தோம்னா அவர் வந்து பச்சையாக யாரோ சொன்னதாலாம் சொல்லலை, இவர் குறிப்பிட்டு கரெக்டாக மென்ஷன் பண்ணி பேரோட ரெண்டு மூணு இடத்துல பேரோட மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருக்காரு, அந்த நடிகையும் நடிகையை கூட்டிகிட்டு வந்த அந்த நடிகர் பேரையும். ஸோ இது வந்து அவர் மலுப்பலாக சொன்னாலும் அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் இது வந்து அவரது இவங்கள தான் டைரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு அந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இவங்க சட்ட நடவடிக்கை எடுப்பாங்களா, அவதூறு பரப்பி பேர் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தினது அப்படின்னு சொல்லிட்டு trisha இதை பெருசு பண்ணுவாங்களா இல்லை அப்படியே விட்டுருவாங்களாங்கிறது தான் அடுத்த கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வாங்கி சொல்கிறோன்னா, இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான செயல்கள் koovathurல நடந்தது. அவங்க தண்ணி போட்டு டான்ஸ் ஆடினது, கும்மாளம் போட்டது எல்லாமே வீடியோவில் வந்துருச்சு. அது வந்து மறுக்க முடியாது, அதெல்லாம் அவங்க பண்ணலைன்னு. ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் போய் அது உச்சகட்டமாக நடிகைகள் சப்ளை பண்ணப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் சொல்றாரு அப்படிங்கும்போது நிறைய பேர் என்ன கேட்பீங்க, நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிற மாதிரி பேசுங்க. ஸோ நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஆனால் பெண்கள் சப்ளை பண்ணப்பட்டார்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது கேள்வி, அவர் சொல்ற வரைக்கும் பார்ப்போம். ஆனால் இந்த குறிப்பிட்ட நடிகை பேரை சொல்லி இவங்க இருபத்தஞ்சு லட்சத்துக்கு அவங்க சப்ளை பண்ணப்பட்டார்கள் அப்படின்னு சொன்ன விஷயத்தை மட்டும் ஹைலைட்டா பேசப்படுவது ஏன்? அது வந்து மற்ற விஷயங்கள்லாம் அவர் நிறைய சொன்னார். ஊழல் செய்தது சொல்லியிருக்காரு, அதிகமான சொத்து சேர்த்தது சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் சொல்லும்போது ஏன் இதை மட்டும் குறிப்பிட்டு ஹைலைட் பண்ணாங்க, நடிகையை மட்டும் ஹைலைட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் நம்ம கிட்ட கேள்வி. ஆனா ஒரு விஷயத்த சொல்லணும், ஆயிரம் ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டான குறித்த நேரத்தில் லேண்ட் ஆகுதுன்றது வந்து செய்தி ஆகாது. ஒரே ஒரு ஃப்ளைட்டு லேட்டாக வர்றதோ அல்லது ஆக்சிடென்ட் ஆகுறதோ அதுதான் செய்தியாக மாறும். அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயம். ஒருத்தர் சொன்னாரு, ஒரு பேச்சாளர் சொல்லும்போது சொன்னாரு, நான் வந்து கோடிக்கணக்கான மக்களையும் ஒரு குரங்கையும் கொல்லுவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ மக்கள் வந்து இத்தனை மக்களை ஏன் கொல்லுவீங்கன்னு கேட்கல, இந்த குரங்கை ஏன் கொல்லுவீங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. ஸோ இந்த குரங்கை கொல்றது தான் அவங்களுக்கு ஹைலைட்டா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா கோடிக்கணக்கான மக்களை கொல்லுவேங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாத ஒரு விஷயமா போகுது. ஒரு ஒரே ஒரு குரங்கை கொல்லுவேன் சொன்னது வந்து அங்கே ஹைலைட்டாக பார்க்கப்படுதில்ல. அதே மாதிரி தான் இந்த விஷயமும் பார்க்கப்பட்டுச்சோ அப்படின்னு நம்ம ஸோ நடிகை விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ற மாதிரியும் அதை குறிப்பிட்டு பேசினனால ஊழல் குற்றச்சாட்டு, சொத்து சேர்த்தது, இதெல்லாம் வந்து போற போக்கில் தூவி விட்டு போற ஒரு செய்தியாக பார்க்கப்படுதா? இதுல உள்ள உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து வழக்கு ஏதாவது வந்துச்சுன்னா தான் இவர் மேல அவதூறு வழக்கு யாராவது போட்டா மட்டுமே இது வந்து வெளிச்சத்துக்கு வரும். ஆனா இப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்க சமயத்துல அதிமுக வந்து இதை செய்யுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா இவர்கிட்ட சப்போஸ் ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்து இந்த விஷயம் பெரிதாக்கப்பட்டு அந்த ஆதாரம் வெளியே வந்துச்சுன்னா இந்த விஷயத்தை ஊதி பெருசாக்கிடுவாங்க. அது எலெக்ஷன் நேரத்தில் அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கருத்துல கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியில வருமா இனிமே அப்படிங்கிறது தெரியாத விஷயம். ஆனா இப்போதைக்கு அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் அவர் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி சொத்து அதிகமாக சொத்து சேர்த்தது, ஊழல் செஞ்சது, இந்த மாதிரி. அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து வெளியில வரக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு எல்லாம் அவரை வந்து அமைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை கட்சி மேலிடம் செய்யும் அப்படிங்கிறது தான் அடுத்த எதிர்பார்ப்பு. இப்போ அந்த எஸ் வி சேகர்னு ஒருத்தர் வந்து பெண் பத்திரிகையாளரை பற்றி அவதூறாக அசிங்கமாக பேசினாரு அப்படின்ற ஒரு வழக்கு வந்து இருந்துச்சு. அவர் வந்து தேடப்படும் குற்றவாளி அறிவிக்கப்பட்டு இன்னொரு வழக்குலேயே ரெண்டு மூணு வழக்குல இருக்கு அவர் மேலே, அதனால தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சார். ஆனால் அந்த நிலவிலையும் அவர் பிஜேபியில் இருந்தனால போலீஸ் முன்னிலையிலேயே நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருந்தாரு அப்போ அப்படின்ற ஒரு விஷயமும் அப்போ பெரிதாக பேசப்பட்டது. ஆனால் அப்பெல்லாம் கை வைக்காத போலீஸு இப்போ மட்டும் அவர் மேலே வழக்கு போட்டு பேசுது அப்படின்னா அவர் பிஜேபியிலேருந்து அகைன்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிருக்காரு, பிஜேபிக்கு அகைன்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிருக்காரு, அண்ணாமலைக்கு அகைன்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கையா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து எப்படியோ பெண் பத்திரிகையாளரை தவறாக பேசியது தப்பு தான். அவர் கோர்ட் வந்து ஃபவுண்ட் கில்ட்டி, அவர் மேலே தவறு இருக்கு, அவர் குற்றவாளி தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு மாதம் சிறை தண்டனையும் பதினஞ்சாயிரம் அபராதமும் விதிச்சு தீர்ப்பு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ இன்னொரு விஷயத்துக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்வு பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தல் கமிஷனர்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு பிஜேபி பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை வந்து நேற்று உச்ச நீதிமன்றம் சம்மட்டேடியா ஒரு தீர்ப்பை சொல்லி அதை நிரூபிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சண்டிகரில் நடந்த ஒரு மேயர் எலெக்ஷன்ல போன மாதம் முப்பதாம் தேதி நடந்தது. அந்த மேயர் எலெக்ஷன்ல ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் வந்து ஒருத்தர் வந்து மேயராக நிப்பாட்டப்பட்டார். அவங்களுக்கு இருக்கிற ஓட்டு பலம் அப்படின்றத வச்சு ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிறது ஒரு எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா ஓட்டு எண்ணிக்கை பலத்தில் அவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. இவங்க பன்னெண்டு பேரும் அவங்க இருபது பேர் இருந்தாங்க. ஸோ ஓட்டு போட்ட உடனே இந்த தேர்தல் அதிகாரி என்ன பண்ணியிருக்காரு, ஆம் ஆத்மிக்கு விழுந்த ஓட்டில் எட்டு ஓட்டில் அவர் கிறுக்கி இன்ட்டு மார்க் போட்டு ஏதோ கிறுக்கி எல்லாம் பண்ணி அதை செல்லாத ஓட்டு அப்படின்னு அறிவிச்சிட்டு எட்டு ஓட்டை செல்லாத ஓட்டுன்னு அறிவிச்சிருக்காரு. ஸோ அப்போ எட்டு ஓட்டு செல்லாத ஓட்டு ஆனதுக்கப்புறம் பிஜேபியோட ஓட்டு எண்ணிக்கை அதிகமான உடனே அவங்க ஜெயிச்சதை அறிவிச்சு மேயர் வந்து அவங்க கேண்டிடேட்டு மேயரை அறிவிச்சிட்டார். ஸோ இதை எதிர்த்து ஆம் ஆத்மி மேயர் வேட்பாளர் வந்து வழக்கு போட்டாங்க. ஸோ வழக்கில் வந்து நாங்கள் அந்த வீடியோ ஆதாரங்கள் ஆவணங்கள் எல்லாம் பரிசீலிக்கணும் நேராக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே அந்த மாதிரி நேராக பார்த்து எல்லாத்தையும் பரிசீலித்த உடனே அந்த வீடியோ ஆதாரத்தில் வந்து அவர் வந்து இன்டு மார்க் போட்டு அவர் அதில் முறைகேடு செய்திருப்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, அது சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் நிரூபிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி நேற்று வந்து அவர் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், அவர் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும், அவர் தப்பு பண்ணியிருக்காரு, பிஜேபிக்கு சாதகமாக இந்த மாதிரி எட்டு ஓட்டுகள் ஆம் ஆத்மி கட்சிக்கான ஓட்டுகள் எட்டு ஓட்டுகளை வந்து அவர் செல்லாத ஓட்டுக்களாக்கி அவங்க கட்சியை பிஜேபி கட்சியை வேட்பாளரை வெற்றி பெற வச்சிருக்காருங்கிறது உறுதிபட சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் தெளிவாகிறது அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளரை வந்து நான் தேர்தலே ரத்து பண்ண முடியாது, ஏன்னா ஓட்டு போட்ட அந்த ஓட்டு சீட்டை மட்டும்தான் இவர் வந்து இப்போ செல்லாத ஓட்டுக்களாக மாற்றி இருக்கிறாரு, அது வீடியோவில் தெளிவாக தெரியுது. அதனால ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க போட்ட ஓட்டுக்களை ஏற்றுக்கொண்டு அவங்க கட்சி வேட்பாளரை மேயராக தேர்வு செய்து அவரை வந்து மேயராக அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் அந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தீர்ப்பை வெளியிட்டிருக்கு. இது வந்து இந்த மாதிரி பிஜேபி செய்யக்கூடிய தவறுகள் வந்து ஒரு சிறு உதாரணம். ஆனால் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிறது தான், ஒரு சோறு தான் எடுத்து பதம் பார்ப்பாங்க. இது ஒரு சிறு உதாரணமாக இருந்தால் கூட இது மாதிரி தான் அவங்க எல்லாத்துலேயும் செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இதுக்கு வந்து ஒரு சாட்சியமாக இது இருக்குது. ஸோ இவிஎம் மிஷின் பேன் அப்படிங்கிற ஒரு இது கோஷம் இப்போ வெளி வேகமாக கிளம்பிட்டு இருக்கு. அதோடு சேர்ந்து விவசாயிகளுக்கான அந்த போராட்டமும் கைவிட்டாமல் இல்லையா, அவங்க டெல்லியில் முற்றுகையிட்டு எல்லையில் முற்று முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேலே கண்ணீர் புகை குண்டு வீசுறதுலேருந்து எல்லா தண்ணியை பீச்சடிக்கிறதுலேருந்து எல்லா விதமான செயல்களையும் அவங்க செஞ்சு அவங்கள மேற்கொண்டு நகர விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வேளாண் துறைக்குன்னு எதுவுமே பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான். ஸோ இவங்க வந்து நாலஞ்சு கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிஞ்சு அடைஞ்ச நிலையில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து எலெக்ஷன் தான் அவங்களுடைய குறி. அந்த எலெக்ஷனுக்குள்ளே இவங்களை வந்து இந்த போராட்டத்தை முற்றுகை போராட்டத்தை வந்து பெருசாக பேசப்படாமல் அதை அமுக்கணும் அப்படிங்கிறது தான். SUPREME COURT கொடுக்கக்கூடிய இது மாதிரியான தீர்ப்புகளால தான் மக்கள் வந்து நீதித்துறை மேலே நம்பிக்கையும் ஒரு உறுதியுமோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நம்ம நமக்கு பார்க்கப்படுது. ஸோ இது மாதிரியான தெளிவான தீர்ப்புகள் வரும் பட்சத்தில் நம்ம kallakurichi ஸ்ரீமதி வழக்குலையும் இதே மாதிரியான ஒரு தெளிவான தீர்ப்பை SUPREME COURT வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சிகள் என்ன பண்ணணும்னா, முதல்ல கீழ்கோர்ட்டில் வந்து சம்மன் அனுப்பி இந்த வழக்கை வந்து உயிர் கொடுக்கணும். சிபிஆர் பண்ணி உயிர் கொடுக்க வேண்டிய நிலையில தான் இப்போ இருக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து சம்மன் அனுப்பணும். சம்மன் அனுப்புனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். ஸோ இப்போதைக்கு நம்மளுடைய இந்த உச்ச நீதிமன்றமும் சரி ஹைகோர்ட்டுகளும் சரி அது கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் வந்து நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது தேர்தல் திருவிழா வந்து நெருங்க நெருங்க இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாம் தெல்ல தெளிவாக தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் மேற்கொண்டு தகவல் ஏதாவது இருந்தால் சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோதான். நன்றி, வணக்கம்.